اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து மஃபூல் பிஹி உடைய பாடத்தை நம்ம படிக்கிறோம். மஃபூல் பிஹினா என்ன அர்த்தம்? ஒரு செய்யக்கூடியவனின் செயல் யாரின் மீது எதன் மீது விழுகிறதோ அதற்கு பெயர் தான் மஃபூல் பிஹி நம்ம படித்தோம். இப்போ ஃபாயிலாக இருந்தாலும் மஃபூல் பிஹியாக இருந்தாலும் ரெண்டுமே இஸ்மாகத்தான் இருக்கும். ஃபாயிலுக்கு வந்து ரஃப செய்வோம், மஃபூலுக்கு வந்து நசபு செய்வோம். அதைத்தான் இந்த பாடத்தில் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, யஜுர்ரு யஜுர்ரு அல் ஹிசானு, யஜுர்ருல் ஹிசானு அல் அஜலத்த, அல் அஜலத்த. ஜர்ர, ஜரனா இழுத்து சென்றான், மாலியான ஃபெல், சென்ற காலம். அவருடைய முதாரி தான் வருங்காலத்தினுடைய வினைச்சொல் தான் யஜுர்ரு. யஜுர்ருனா இழுத்து செல்லும். அல் ஹிசான், ஹிசான் என்னது? குதிரை. அப்ப யஜுர்ருல் ஹிசானு அல் அஜலத்த, அஜலத்தன சக்கரம், சக்கரத்தை இழுத்து செல்லும். பாருங்க, யஜுர்ரு ஃபேலு, இழுத்து செல்லக்கூடியது அது ஹிசான், அதான் ஃபாயில். இழுத்து செல்லப்பட்டது எது? அல் அஜலத், அதான் என்னது? மஃபூல் அல்லது மஃபூல் பிஹி. இப்ப இதுல பாருங்க, நம்ம சொன்ன எல்லா சட்டமும் வருது. ஃபாயிலுக்கு ரஃபா செய்ய வேண்டும், மஃபூலுக்கு நசபு செய்ய வேண்டும். ஃபாயிலும் மஃபூலும் இஸ்மாகத்தான் இருக்கும். அப்ப யஜுர்ருல் ஹிசானு குதிரையாகிறது, இழுத்து செல்கிறது. அல் அஜலத்தை சக்கரத்தை இழுத்து செல்கிறது. இஸ்முல் ஃபாயிலு இஸ்முதான், இஸ்முல் மஃபூலு இஸ்மாகத்தான் இருக்கிறது. ஃபாயிலுக்கு ரஃப செய்யப்பட்டிருக்குது, மஃபூலுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது? நசபு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப அடுத்த உதாரணத்தை பாருங்க. கதஃபல் குலாமு, கத்தஃப அல் குலாமு, கத்தஃபல் குலாமு அஸ்ஸஹரத்த, கத்தஃபல் குலாமு அஸ்ஸஹரத்த. கத்தஃபன் என்ன அர்த்தம்? பறித்தான், பூவை பறிக்கிறது, பறித்தான். கத்தஃபங்கிறது ஃபேலு மாலி, இறந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல். குலாம்னா சிறுவன், பறித்தவன் யார்? இந்த சிறுவன் தான். அப்ப அவன் ஃபாயில். பறிக்கப்பட்டது எது? ஜஹரத்துனா பூன்னு அர்த்தம். ஜஹரத் இதுதான் மஃபூலு. மஃபூலு அல்லது என்னது? மஃபூல் பிஹி. அப்ப கத்தஃப ஃபேலு, குலாம் வந்து ஃபாயிலு, ஜஹரத்தை வந்து மஃபூல் பிஹி. இப்ப பாருங்க, ஃபாயிலுக்கு ரஃபு செய்யப்பட்டிருக்குது, மஃபூலுக்கு நசபு செய்யப்பட்டிருக்கு. ஃபாயிலும் மஃபூலும் எதுவா இருக்குது? இஸ்மாக இருக்கிறது. இதைத்தான் சொல்றாங்க. கத்தஃப ஃபேலு, அல் குலாமு ஃபாயிலு, அஸ்-ஜஹரத்த மஃபூலு. அப்ப எந்த உதாரணங்கள்லையும் ஃபாயில் வந்து ரஃபர் செய்யப்பட்டிருக்கும், மஃபூல் வந்து நசபு செய்யப்பட்டிருக்கும். ஃபாயிலாக இருந்தாலும் மஃபூலாக இருந்தாலும் அது இஸ்மாக மட்டும்தான் வருமே தவிர வேற கலிமாக்கள்ல வேறு வகைகளாக என்ன செய்யாது, வரவே செய்யாது. அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. ரபதத் ஃபாத்திமத்து, ரபதத் ஃபாத்திமத்து அல் ஜதிய, அல் ஜதிய, ரபதத் ஃபாத்திமத்து அல் ஜதிய. ரபத்த அப்படின்னா கட்டினான், ரபதத் அப்படின்னா கட்டினாள், கட்டுதல், கட்டினாள். ரபத்தா ரபத்தா ரபத்து ரபத்தத். ஃபாத்திமத்து பெண்பாலா இருக்க போய் ஃபேல நம்ம என்ன செய்யறோம்? பெண்பாலா கொண்டு வந்திருக்கிறோம். ஃபாத்திமத்து கட்டக்கூடியவள், அப்ப இவ ஃபாயிலத், ஃபாயில் கட்டப்பட்டது. ஜதினா ஆட்டுக்குட்டின்னு அர்த்தம், ஆட்டுக்குட்டி மஃபூல்.
அல்லது மஃபூல் பிஹி. இப்ப சொல்லப்பட்ட சட்டங்கள் வருதான் பாருங்க. ஃபாயிலுக்கு ரஃபை, மஃபூலுக்கு நசபு. ஃபாயிலும் மஃபூலும் இஸ்மாக இருக்கிறது. அப்ப ரபத்த சென்ற கால வினைச்சொல் ஃபஅலுன் மாலி. ரபத்தத்து ஃபஅலு, ஃபாத்திமத்து ஃபாயிலு, அல் ஜதிய மஃபூல். ஜதீனா என்ன அர்த்தம்? ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டிக்கு தான் என்ன செய்வாங்க? ஜதியுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரபத்தத்து ஃபஅலு, ஃபாத்திமத்து ஃபாயிலு, அல் ஜதி என்னது? மஃபூல். அடுத்து பாருங்க, எஸ்கில் ஃபல்லாஹு. எஸ்கி அல் ஃபல்லாஹு அஸ்ஸர்அ. ஜர்அ சகா அப்படின்னா நீர் புகட்டினான், தண்ணீர் புகட்டினான். ரமா மாதிரி சகையன் இருக்கும். லாங்கலிமா யாயியான இல்லத்தான ஃபேலு முன்னால் ஃபத்தல்கு தோதுவாக ஏ அலிஃபா புரட்டி சகான் படிக்கிறோம். சகா எஸ்கி, சகானா புகட்டினான், நீர் புகட்டினான், புகட்டினான். ஃபல்லாஹ்னா என்ன அர்த்தம்? விவசாயி, விவசாயி. ஜரஅனா என்ன அர்த்தம்? வயல், பயிர். விவசாயி பயிர்களுக்கு தண்ணீர் புகட்டினான், தண்ணீர் பாய்ச்சினான். இந்த தண்ணீர் பாய்ச்சக்கூடியவர் யாரு? ஃபல்லாஹ். அப்ப அவர் தான் ஃபாயில். எதற்கு தண்ணீர் பாய்ச்சினார்? பயிர்களுக்கு. அப்ப அது மஃபூல். ஏன்னா இவருடைய செயல் எங்க கடக்குது? பயிர்கள்ல கடக்குது. இங்க பாருங்க, ஃபாயிலுக்கு ரஃபாய், மஃபூலுக்கு நசப். உலகத்துல எங்க போனாலும் சரிதான், இலக்கண சட்டங்கள் எந்த மொழியிலும் மாறவே செய்யாது. அந்த மாதிரி அரபியில எங்க போனாலும் ஃபாயிலுக்கு ரஃபு தான், மஃபூலுக்கு வந்து நசபு தான். இது மர்ஃபூஉன் ரஃபு செய்யப்பட்டது ஃபாயில், இது மன்சூபன் நசபு செய்யப்பட்டது மஃபூல். அப்புறமா பாருங்க, ஃபாயிலும் மஃபூலும் வந்து எப்படிதான் இருக்கும்? இஸ்மாகத்தான் இருக்கும். இதையும் கவனத்துல நம்ம வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, கதஃப.
கதஃபல் லாஇபு அல் குரத்த. கதஃபல் லாஇபு அல் குரத்த. கதஃபனா என்ன அர்த்தம்? வீசினான். கதஃபன எறிந்தான், வீசினான். லாஇபுனா விளையாடக்கூடியவன் அல்லது வீரன், விளையாட்டு வீரன். குரத்துனா தெரியும், பந்து. கதஃப அல்லாஇபு விளையாட்டு வீரர் வீசினான், அல் குரத்த பந்தை வீசினான். இப்ப கதஃபங்கிறது சென்ற கால வினைச்சொல், ஃபேலு, ஃபேலுன் மாதி. வீசக்கூடியவன் யார்? விளையாட்டு வீரன். அப்ப அவன் ஃபாயிலு. வீசப்பட்டது எது? பந்து. அப்ப அது மஃபூல். இப்ப பாருங்க, ஃபாயிலுக்கு ரஃப செய்யப்பட்டிருக்குது, மஃபூலுக்கு நசப் செய்யப்பட்டிருக்குது. ரெண்டுமே எப்படி இருக்குது? இஸ்மாக இருக்கிறது. கதஃப ஃபேலு, அல்லாஹிபு ஃபாயிலு, அல் குரத்த மஃபூலு. விளையாட்டு வீரர் பந்தை வீசினார். இந்த ஒரே ஒரு உதாரணம், ஹபச ஷுர்தியு. ஹபச அஷுர்தியு அல்லிஸ்ஸ. ஹபச அஷுர்தியு அல்லிஸ்ஸ. ஹபசங்கிறது ஃபேலு, கைது செய்தான், கைது செய்தான். ஹபுசுன் அப்படின்னா கைது செய்தல். ஷுர்த்தினா அர்த்தம் காவல்துறை, அதாவது போலீஸ்காரர், காவலர். லிஸ்னா திருடன். அப்போ போலீஸ், காவல்துறை அதிகாரி திருடனை கைது செய்தார். இது வந்து ஃபேலு மாலி. கைது செய்தவர் யார்? அஷுர்தியு, காவலர். காவலர் போட்டுக்கலாம், காவலர்.
இவர் தான் ஃபாயில். கைது செய்யறாருல, அவர் தான் ஃபாயில். கைது செய்யப்பட்டவன் யார்? திருடன். இது வந்து மஃபூல், மஃபூலு பிஹி. அப்ப இதுல என்ன தெரியுது? ஃபாயில் வந்து ரஃபு செய்யப்பட்டிருக்குது, மஃபூல் வந்து நசப் செய்யப்பட்டது. ஃபாயிலும் மஃபூலும் இஸ்மாகத்தான் இருக்கிறது, ஹர்ஃபாகவோ ஃபேலாகவோ என்ன செய்யல இல்லை. அப்ப இந்த உதாரணங்களை நம்ம இதுவரைக்கும் படிச்சது என்ன அப்படின்னா, ஒரு செயலை யார் செய்கிறாரோ அவருக்கு பெயர் ஃபாயில். அவர் செயல் யாரின் மீது விழுகிறதோ அவருக்கு பேரு மஃபூல். ஒன்னாயிட்டா? ரெண்டாவது, ஃபாயிலுக்கு ரஃபு செய்ய வேண்டும். ரெண்டு, மஃபூலுக்கு நசபு செய்ய வேண்டும். இது மூணாவது சட்டம். நாலாவது என்னது? ஃபாயிலும் மஃபூலும் இஸ்மாக இருக்கும். இந்த நான்கு சட்டங்களை நாம என்ன செய்யணும்? மனசுல வந்து ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அரபு கிதாபுகளை நம்ம படிக்கும்போது எது ஃபாயிலு எது மஃபூலு, ஃபாயிலுக்கு என்ன இராபோ மஃபூலுக்கு என்ன இராபோ, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சாதான் அந்த ஜும்லாவிற்கு நம்ம என்ன செய்ய முடியும்? முழுமையான பொருள் வைக்க முடியும். யாராபுகள் தெரியல, எது ஃபாயிலு எது மஃபூல் தெரியல அப்படின்னா நம்ம வந்து அதை ஒழுங்கா வாசிக்கவும் முடியாது, அர்த்தமும் என்ன செய்ய முடியாம போயிடும், வைக்க முடியாம போயிடும். அதனால கவனமாக பார்க்கணும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.